மரியாதைக்குரிய நம்ம கூலிப்பட்டி கவுண்டர், நமக்கெல்லாம் பிதாமகர்.
ஆமா, நமக்கு ஒரு ஆசை.
என்ன கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டு காலத்துக்கு மேல தெருக்கூத்த நடத்தி கொண்டு வருகிறார். நம்ம ரஜினிகாந்த் மாதிரி ஐம்பது ஆண்டு முடிஞ்சிட்டாரு.
ஆமா.
அவர்களுக்கும் இந்த கலைக்கு இன்னும் பல ஆண்டு காலம் சேவை செய்ய வேண்டும் என்று இந்த பச்சையம்மனை பிரார்த்திக்கிறோம்.
நன்றி, வணக்கம், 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 எல்லோருக்கும் வணக்கம்.
சின்னதா ஒரு வீடியோ போட்டுரு. நம்ம ஒண்டிகடை குழந்தை மாமன் ஒரு நாடகத்தை வழி நடத்தக்கூடியவர்.
ஆமா, நல்லா படிச்சு.
ஆனா எல்லா விஷயமும் அவருக்கு தெரியாத இதே கிடையாது.
ஆமா ஆ
ஆமா, ஆனா மதிப்புக்கு மரியாதைக்குரிய நம்ம ஒண்டிகடை குழந்தை மாமா அவர்கள் இன்னும் நெடிய காலம் அவர் பேரும் புகழும் கீர்த்தி ஓங்க
அஜித் அஜித் அங்க நடந்து வராங்க பாரு அஜித்.
கீர்த்தியும் பெற்று
வேண்டும், இன்னும் கலைக்கு நிறைய சேவைகள் செய்யணும் அப்படி என்று இந்த குலதெய்வமாகப்பட்ட பச்சையம்மனுடைய அடிச்சுவடிகளை பிரார்த்திக்கிறோம்.
ஆ.